வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பங்குனி உத்திரன்றதுனால வள்ளி தெய்வானை ரெண்டு பேருக்குமே வளையல் மாலையும் அப்புறம் காமாட்சி அம்மனுக்கும் வளையல் மாலையும் தான் சுற்ற போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு வளையல் மாலை உங்களுக்காக சுற்றி காட்டுறேன். நீங்கள் இப்படியே பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டைம் இருக்கப்ப அம்மனுக்கு ஃப்ரைடேஸ்லேயோ இல்லை முக்கியமான நாள் கிழமைகளில் நீங்கள் வளையல் மாலை சுற்றி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சுமங்கலி பெண்கள் வந்து சாமிக்கு வளையல் மாலை சுற்றி கொடுக்குறது அவ்வளோ ஒரு ஏர்வையான ஒரு விஷயம். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமும் கூட. இது பார்த்தீங்கன்னா ஆடி பூரம், ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த மாதிரி சமயத்தில் செய்வாங்க. மோஸ்ட்லி ஆடி பூரம், வரலட்சுமி விரதத்துக்குலாம் செய்வாங்க. நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு கொடுங்க. அதுக்கு நாள் கிழமெல்லாம் நீங்கள் வச்சுலாம் பண்ண தேவையில்லைங்க. ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷம் இருந்தாலும் நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ செஞ்சு கொடுங்க. நான் பார்த்தீங்கன்னா 5 கலரில் வளையல் வாங்கியிருக்கேன். உள்ள நூல் பார்த்தீங்கன்னா நான் எல்லோ கேட்டேன், எல்லோ கிடைக்கல, பிங்க்கு தான் கிடச்சிது. பிங்க்கு நூல் எடுத்து என்ன பண்ணிட்டேன், 3 பட்டையாக போட்டு நல்லா லென்த்தாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு நல்ல ஒரு லாங் சைஸ் 6 2 லாங் சைஸ் அடி எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். எடுத்துகிட்டு நல்லா 3 பட்டையாக எடுத்து முடிச்சு போட்டு விட்டுட்டேன் முனையில். அந்த முனையில் பார்த்தீங்கன்னா 2 வளையலை வச்சுட்டு ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டாச்சு. க்ரீப்காக தான் முடிச்சு போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு க்ரீப் ஸ்ட்ராங்காக கிடைக்கும். இப்போ அடுத்த 2 2 வளையலாக எடுத்து நம்ம முடிச்சு போடாமல் அப்படியே சுற்ற போகிறோம். இங்கே பாருங்கள், 2 வளையலை வைங்க. வளையலுக்கு மேலே நூலை போட்டுட்டு அடியில் வளையலோட அந்த அடி இருக்கு இல்லைங்களா வட்டம், அதில் இழுங்க. நல்லா இழுத்து டைட் பண்ணி விடுங்க. திரும்ப ஒரு 2 வளையல் எடுங்க. வளையலுக்கு நெருக்கி வைங்க. வளையலுக்கு மேலே நூலை போடுங்க. திரும்பவும் வளையலோட உள்ளே விட்டு எடுங்க. எடுத்துட்டு நல்லா இறுக்கி டைட் பண்ணுங்கள். இப்படியே நீங்கள் ஒரு ஒரு வளையலாக நீங்கள் பண்ணிகிட்டே வரணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண சொல்ல உங்களுக்கு கொஞ்சம் லூஸ் ஆகும், ஆடுற மாதிரிலாம் ஃபீல் ஆகும். பயப்படலாம் தேவையில்ல, அது உடையவும் உடையாது, ஒன்றும் ஆகாது. ரொம்ப இறுக்கி டைட் பண்ணிடாதீங்க. ரொம்ப இறுக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வளையல் உடையும். அதுக்கு தான் உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 2 வளையலாக வச்சு சொல்லித்தரேன். ஆனால் நீங்கள் ஒரு வளையலில் செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சிங்கிள் சிங்கிள் வளையலாக வச்சு செய்ய சொல்ல இன்னும் நல்லாயிருக்கும், அழகாகவும் இருக்கும், பெரிய மாலையாகவும் வரும். நான் எதுக்கு 2 வளையலாக வைக்கிறேன்னா, நீங்கள் டைட் பண்ணால் கூட உங்களுக்கு வளையல் வந்து கொஞ்சம் நுறுங்காமல் உடையாமல் இருக்கும். அதுக்காக தான் 2 2 வளையலாக வைக்கிறேன். ஆனால் ரெண்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸ் தான் வரும், ரொம்ப லென்த்தாலாம் வராது. இங்கே பாருங்கள், நான் கலர் கலராக 5 கலரில் வளையல் வாங்கினதுனால எனக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. பார்க்க சொல்லவே உங்களுக்கு தெரியும். நல்லா டைட் பண்ணி பண்ண சொல்ல நல்லா அழகாக இருக்கும். 2 வளையல் வைக்க சொல்ல உங்களுக்கு க்ரீப்பாகவும் இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ண சொல்ல அதுக்காக தான் நான் 2 2 வளையலாக பண்ணுறேன். ஆனால் நீங்கள் உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆன பிறகு நீங்கள் சிங்கிள் வளையலில் செய்யுங்க, சூப்பராக இருக்குங்க. சாமிக்கு இந்த வளையல் மாலை பூ இதெல்லாம் போட்டுட்டு வளையல் மாலையை மேலே போட்டு விட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகருக்கும் தேவயானிக்கும் 2 பேருக்குமே கல்யாணம் பண்ணுறாங்க. நல்லா பண்ணுவாங்க, அழகாக பண்ணுவாங்க. முருகர் திருக்கல்யாணம் பார்க்க ரொம்ப நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனுக்கு கல்யாணம் இருக்கு இல்லைங்களா இன்றைக்கி, அவங்க 2 பேருக்கும் தான் நான் வளையல் மாலை சுற்றினேன். அப்புறம் வள்ளி அம்மாவுக்கும் சுற்றி இருக்கேன். 3 பேருக்கும் அழகாக வெளியே கல்யாணம் பண்ண சொல்ல போட்டு விடுவாங்க. பார்க்க நல்லா அருமையாக இருக்கும். சாமி வேறு நல்லா அலங்கரிச்சிருப்பாங்க பூவாலேயே, பார்க்கவே கண் கோடி வேணும் அந்த அளவுக்கு இருக்கும். சரி நம்ம செய்வோம், 3 பேருக்கு செஞ்சு கொடுத்துருவோம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாளும் கூட இல்லைங்களா. நம்மளால என்ன முடியுமோ அது 10 ரூபா பூவாக இருந்தாலும் நம்ம மனசார சாமியை நினச்சி வாங்கி கொடுத்தாக்கா அது அவ்வளோ சந்தோஷமாக ஏற்றுப்பாங்கங்க.
என்னதான் நம்ம வைரம், தங்கம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறத விட சாமிக்கு நம்ம கையில் இருக்க 10 ரூபா காசை வச்சு ஒரு பூ வாங்கி கொடுத்தீங்கனாலோ இல்லை ஒரு கற்கண்டு வாங்கி கொடுத்தீங்கனாலோ அது அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. அதுவும் வளையல் சொல்லவே வேணாம். பெண்களோட சுமங்கலிக்கு ரொம்பவே உகந்தது. சாமிக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் கண்ணாடி வளையல். பெண்கள் பார்த்தீங்கன்னா கையில் கண்ணாடி வளையல் கண்டிப்பாக போடணும்னு சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு வளையலாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன தான் வளையல் போட்டாலும் கண்ணாடி வளையல் கூட போடுறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பாடு பரிமாற சொல்ல கூட நம்ம கையில் 2 வளையல் கண்டிப்பாக இருக்கணுங்க. கண்ணாடி வளையல் போட்டுன்னு தான் நம்ம சாதமே பரிமாறணும். அப்போ தான் நம்ம போடுற சாப்பாடு கூட அவங்களோட உடம்புல ஒட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எனக்கு பெரியவங்க சொல்கிறது தான். நானும் எனக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சுலாம் நான் சொல்லலை. எனக்கு பெரியவங்க வீட்டில் அம்மா பெரியவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு தான் நான் இதெல்லாம் கற்றுக்கின விஷயம். நான் அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேங்க. ஒரு சில விஷயங்கள் எனக்கு ஒரு வாட்டி சொல்லிட்டாங்கன்னா நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேணால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. நான் வந்து ஒரு 3 மாலை கிட்ட நான் சுற்றியிருக்கேங்க சாமிக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் சாமிக்கு மாலை போட்ட பிறகு எனக்கு ஜனம் இல்லாமல் இருந்ததுன்னா நான் ஃபோட்டோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரியே நீங்கள் கட்டினீங்கன்னா மாலை அழகாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் மாறாமல் இந்த மாதிரி கட்டி சாமிக்கு கொடுங்க. சாமி ரொம்ப விரும்பி ஏற்றுப்பாங்க இந்த வளையல. அப்புறம் என்னோட வீடியோஸ் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தாமரைப்பூ ஃபோல்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். அது நான் மாலையாக ஒரு நாள் டைம் இருக்க சொல்ல கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். அதையும் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அலரிப்பூ மாலையும் நான் போட்டிருக்கேன். அலரிப்பூ பார்த்தீங்கன்னா ஃபுல் மாலையும் எனக்கு ரெடி பண்ண தெரியும். அன்றைக்கி கொஞ்சம் பூ வாங்கினாலும் நான் உங்களுக்கு வெறும் மாலை எப்படி சுற்றுறதுன்னு சொல்லி நான் மட்டும் போட்டு காமிச்சேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் பெரியவங்களை பார்த்து நான் கற்றுக்கின ஒரு சில விஷயங்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.